அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் பதிவானது இறைவனை தவிர வேறு எதையும் கேட்காத பக்தி ஒன்றை நாம் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். திருச்சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம். சொக்கநாத பெருமானே, உம் திருவடி வணங்குகிறேன். எந்த சூழ்நிலையிலும் நின்னை நினைக்க பேறு கொடுத்தாய் ஈசா. அகில உலகை ஆளும் சொக்கநாத பெருமானே, அண்டத்தையும் பிண்டத்தையும் காக்கும் ஆலவாய் அரசனே, உம் திருவடி போற்றி போற்றி. முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஒரு அரசன் தன்னுடைய நாட்டை நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்தான். அவன் தன்னுடைய மக்களுக்கு தேவையானதை அவர்கள் கேட்கும் தருணத்தை இல்லை என்று கூறாமல் கொடுத்து வந்தான். அதனால் அவன் மீது மக்களுக்கு அதிக அன்பு உண்டு. மன்னனுக்கும் மக்களின் மீது பெரும் பாசம் இருந்தது. ஒரு நாள் மன்னனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. எது ஒன்று வேண்டும் என்றாலும் மக்கள் என்னை சந்தித்து தான் பெற்றுச் செல்கின்றனர். அப்படி அவர்கள் என்னை சந்தித்து அதற்கான விளக்கத்தை அளித்து அந்த பொருட்களை பெற்றுச் செல்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை. எனவே தலைநகரில் ஒரு பொருட்காட்சியை அமைத்து அதில் எல்லா பொருட்களையும் வைத்து விடுவது. யாருக்கு எந்த பொருள் வேண்டுமோ அதை மக்கள் இலவசமாக அவர்களின் தேவைக்கு எடுத்துச் செல்லலாம் என்று நினைத்தான். தனக்கு தோன்றிய அந்த யோசனையை தன்னுடைய அமைச்சர்களிடம் பேசி கருத்து கேட்டான். அவர்களும் மனம் மகிழ்ந்து ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து தலைநகரில் பிரம்மாண்டமான ஒரு பொருட்காட்சி மையம் உருவாக்கப்பட்டது. அதில் உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் கிடைக்கும் வகையில் மன்னன் ஏற்பாடு செய்திருந்தான். அதுவும் அனைவருக்கும் போதும் என்னும் அளவுக்கு அங்கே குவித்து வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் மக்களுக்கு இது பற்றி முரசறைந்து சொல்லப்பட்டது. பின் நல்லதொரு நாளில் அந்த பொருட்காட்சியை மன்னன் திறந்து வைத்தான். அந்த நாட்டு மக்கள் அனைவரும் வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை தேவைக்கு ஏற்றபடி எடுத்துச் சென்றனர். சிலர் பொன்னும், சிலர் உடைகளும், சிலர் வீட்டு உபயோகப் பொருட்களும், சிலர் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்களும் என்று ஒவ்வொருவரும் தங்களுக்கான தேவைக்குரியவற்றை கொண்டு சென்றனர். அந்த பொருட்காட்சிக்கு ஒரு மூதாட்டியும் வந்திருந்தார். அவர் அங்கு வந்து சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டிருந்தாரே தவிர எந்த பொருட்களையும் எடுத்துக்கொள்ளவில்லை. அங்கிருந்த அரண்மனை அதிகாரிகள் அந்த மூதாட்டியிடம் வந்து, அம்மா, உங்களுக்கு தேவையான பொருளை எடுத்துக்கொள்ளுங்கள், ஏன் தயங்கி நிற்கிறீர்கள்? மன்னனை நேரில் சந்தித்து நீங்கள் கேட்க தயங்குவீர்கள் என்பதால் தான் மன்னன் இது போன்ற ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறார். எனவே தயக்கமின்றி உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றனர். அதற்கு அந்த மூதாட்டி, இங்கிருக்கும் எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை. ஆனால் எனக்கு அரசனை பார்க்க வேண்டும், அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்றார். அரண்மனை அதிகாரிகள் மூதாட்டியின் விருப்பத்தை அமைச்சர்களிடம் கூறினர். அவர்கள் வந்து மூதாட்டியிடம் பேசியும் கூட அவர் எனக்கு எந்த பொருட்களும் வேண்டாம், அரசனைத்தான் பார்க்க வேண்டும் என்று கூறிவிட்டார். இதை அடுத்து அந்த தகவல் மன்னனுக்கு சொல்லப்பட்டது. அவர் தன்னுடைய யானையின் மீது ஏறி அந்த இடத்திற்கு வந்தார். யானையின் மீது அமர்ந்தபடியே பாட்டியிடம், தாயே, உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் வந்து விட்டேன், வேண்டியதை கேளுங்கள் என்றார். அதற்கு அந்த மூதாட்டி, மன்னா, எனக்கு நீதான் வேண்டும் என்றாள். மன்னனுக்கு ஒன்றும் புரியவில்லை. தாயே, நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? அதை தெளிவாக கூறுங்கள் என்றான். மன்னா, எனக்கு இந்த பொருட்காட்சியில் இருந்து எந்த பொருளும் தேவையில்லை. எனக்கு நீதான் வேண்டும். நான் உனது தாய். உன்னை என் மகனாக அடைந்தால் நான் இந்த நாட்டையே அடைந்தவளாக ஆகிவிடுவேன் என்றாள். அதை கேட்ட மன்னன் அந்த மூதாட்டியின் கோரிக்கையை ஏற்று அவளை தன்னுடன் அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான். அவளது கடைசி காலம் வரை அவளை எந்த குறையும் இல்லாமல் பாதுகாப்பாக கவனித்து கொண்டான். இந்த கதை நமக்கு ஒரு உண்மையை உரக்கச் சொல்கிறது. இது ஒரு ஆன்மீகம் சார்ந்த கதை. ஆம், இங்கே அரசன் என்பவன் இறைவன். அவன் இந்த உலக மக்களுக்காக இந்த உலகத்தில் ஏராளமான பொருட்களையும் பணமும் பதவியும் போன்றவற்றையும் படைத்து வைத்திருக்கிறான். பலரும் இறைவன் படைத்த இந்த உலகத்தையும் அதில் உள்ள பொருட்களையும் கண்டு மயங்குகின்றனர். ஆனால் வெகு சிலரே இந்த உலகத்தை படைத்த இறைவன் யார் என்று ஆராய்கின்றனர், அவனை அடைய வழி தேடுகின்றனர். அப்படிப்பட்ட பக்திக்கு அனன்ய பக்தி என்று பெயர். அது இறைவனைத் தவிர வேறு எதையும் கேட்காத பக்தியாகும். பழமையை மறந்தும் படாத பாடுபடுகிறோம். பழமையில் புதுமை படைப்போம், பழமையை புதுமையாக காண்போம். பழமையான ஆலயங்களில் ஆண்டுக்கொரு முறை திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டாலே எந்த ஆலயமும் அழியாது. உலகெங்கும் சிவசிந்தனை பரவட்டும். ஆலயந்தோறும் சிவமந்திரங்கள் ஒலிக்கட்டும். என்னாலும் எந்நேரமும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொக்கநாதா சொக்கநாதா என சொல்லுவோம். திருச்சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம். அகில உலகத்தை காத்தருளும் சொக்கநாத பெருமானே, அனைவரையும் காக்க வேண்டுகிறேன்.